ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பயர் சீடு தான் எடுக்க போகிறோம். அதாவது பயர்னா நீங்கள் வந்து காராமணி அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, எங்கள் ஊரில் வந்து அது நல்லா நெட்டையாட்ட இருக்க பயரை வந்து நெட்டு பயருன்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக இருக்கிறத வந்து குட்டை பயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காராமணிலேருந்து தான் சீடு எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு வழுதுனங்காய் செடின்னு பாட்டு தான் ஒரு பக்கெட்டில் அதை நட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து வழுதுனங்காய் செடி வந்து பட்டு போச்சு. இப்போ நவர பச்சலையும் இந்த காராமணியும் தான் இருக்குது. அது காராமணி செடியுமே தான் பட்டு போச்சு. ஸோ அதில் வந்து காய் பறிக்காமல் விட்டுருந்தது வந்து சீடுக்காக விட்டுருந்தோம். ஸோ அதுவும் இப்போ சீடுக்கு ரெடி ஆகியாச்சு. இப்போ நம்ம காராமணின்னா நம்ம சாதாரணமாக காராமணின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் நியூஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விண்வெளியிலையும் இந்த காராமணி சீடு முளைக்க போட்டு 4 நாள்லேயே முளைச்சிட்டு 7 நாள் வரைக்கும் ஆகும். ஆனால் இங்கே வந்து 4 நாளில் முளைச்சிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பரவிட்டே இருக்குது. ஸோ இனி நம்ம அசால்ட்டாக காராமணின்னெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ விண்வெளியிலே அது முளைச்சிருக்கு. என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி பறிக்காமல் விட்ட சீட்லேருந்து தான், அந்த பயர்லேருந்து தான் நம்ம வந்து சீடு கலெக்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. சீடோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது, அதோட க்ரோத்தும் நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்கன்னா கொஞ்சம் நிழலில் வந்து 2 நாள் காய வச்சு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து சீடுக்காக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது நான் உடனே நட போகிறதுனால உடனே தானே அதில் வந்து பறிச்ச உடனே நட போகிறேன். இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா சாதா மண் இல்லாமல் செடி நட்டு வச்சுருந்தோம்ல, அந்தோட மண் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டம் உங்களுக்கு உரம் இருக்குதுல்ல, அந்த ஆட்டு உரமும் கொஞ்சம் காய வச்சு எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா அந்த இலையில அந்த இலை எல்லாமே காஞ்சி கிடக்கல, அந்த இலையுமே எடுத்து இதில் போட்டு தான் இது பண்ணி வச்சுருக்கோம். அப்படி தான் ஒரு மண்கலவை எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அதில் தான் நம்ம வந்து இந்த காராமணி, அதாவது இந்த பயர் செடியை வந்து நட போகிறோம். இந்த மாதிரி அந்த மண்கலவை எந்த செடி நட்டாலுமே எந்த சீடு போட்டாலுமே அந்த மண் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் அது ஈஸியாக வேர் போட்டு முளைச்சி வரும். ஸோ அதில் முளைக்க போட்டாச்சு. நம்ம மண்ணிலேயே ஒரு 3 நாள் இல்லைன்னா 4 நாளில் நம்ம பயர் செடி வந்து முளைச்சி வந்துடும். ஸோ இதை முளைக்க போட்டாச்சு. இது முளைக்கிறது வரைக்கும், இது அம்மா வீட்டில் தான் முளைக்க போடுறோம். முளைக்கிறது வரைக்கும் நம்ம இங்கே இருக்க போகிறதில்ல. ஸோ இது நான் இங்கே வரும்போது அந்த க்ரோத் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இது பண்ணலாம். இந்த சீடு எல்லாமே முளைக்க போட்டதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நிழலில் கொஞ்சம் வெயிலும் படணும், கொஞ்சம் நிழலாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் இதை முளைக்க வைக்கணும். அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியை ஊற்றி விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக தெளுத்து வந்துடும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல்.